சிதம்பரம் நடராஜர் கோவிலில் பிரம்மாண்ட கொலு நான்காயிரம் பொம்மைகளைக் கொண்டு இருபத்தோரு அடி உயரத்தில் கொலு அமைக்கப்பட்டுள்ளது. ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உள்ள எல்லா விதமான உயிர்களையும் நாம் வணங்கும் வகையில் கொலு அமைக்கப்படுவதாக கோவில் தீட்சிதர் பேட்டி. நவராத்திரி பண்டிகையொட்டி ஒவ்வொரு பகுதியிலும் கொலு வைக்கப்படுவது வழக்கம். அதுபோல் ஒவ்வொரு ஆண்டும் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் நவராத்திரியை முன்னிட்டு பிரம்மாண்ட கொலு வைக்கப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டும் கொலு வைக்கப்பட்டது. நடராஜர் கோவிலில் உள்ள கொலு மண்டபத்தில் சுமார் நான்காயிரம் பொம்மைகளைக் கொண்டு கொலு வைக்கப்பட்டுள்ளது. கோவில் தீட்சிதர்களின் செயலாளர் வெங்கடேச தீட்சிதர் தலைமையில் மேளதாளங்கள் முழங்க பூக்கள் மற்றும் பழங்கள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கொலு மண்டபத்தில் பூஜைகள் செய்யப்பட்டது. பின்னர் ஏராளமான பக்தர்கள் கொலுவை பார்வையிட்டு வணங்கினர். இருபத்தோரு அடி உயரத்தில் இருபத்தோரு அடி அகலத்தில் பல்வேறு வகையான சுமார் நான்காயிரம் பொம்மைகளைக் கொண்டு நடராஜர் கோவிலில் பிரம்மாண்டமான கொலு அமைக்கப்பட்டுள்ளது. இருபத்தோரு படிகளில் இந்த பொம்மைகள் வைக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. கொலு குறித்து நடராஜர் கோவில் தீட்சிதர்களின் செயலாளர் வெங்கடேச தீட்சிதர் கூறுகையில், நவராத்திரி நாட்களில் ஒன்பது நாட்களுக்கும் அம்மனை சிறப்பித்து வழிபடுவது வழக்கம். ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உள்ள ஜீவன்களை நாம் வணங்கும் வகையில் இந்த நிகழ்வு கொண்டாடப்பட்டு வருகிறது. எல்லா விதமான உயிர்களையும் நாம் வணங்கும் வண்ணம் கொலு வைக்கப்படுகிறது. இதில் மிருகங்கள், பறவைகள், மனித தெய்வங்கள் என அனைத்து விதமான பொம்மைகளும் இருக்கும். நடராஜர் கோவிலை பொறுத்தவரை இருபத்தோரு அடி உயரம், இருபத்தோரு அடி அகலம், இருபத்தோரு படிக்கட்டுகள் வைத்து அதில் நான்காயிரம் பொம்மைகள் கொலுவில் வைக்கப்பட்டுள்ளது. தினமும் இதில் உள்ள ஊஞ்சல் மண்டபத்தில் அம்பாள் சிறப்பித்து அருள் பாலிப்பார் என்று கூறினார்.
சனாதன தர்மத்தில் தெய்வே மனுஷ்ய ரூபேனா அப்படின்னு சொல்லியிருக்கு. அதன்படி இந்த நவராத்திரிக்கு சாரதா நவராத்திரின்னு பேர். நவராத்திரியில் ஒன்பது தினங்கள் அம்மன் வழிபாடு சிறப்பித்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உள்ள ஜீவன்களை நாம் கொண்டாடப்படுகிற நிகழ்வு இந்த நவராத்திரி. இந்த கொலுவில் ஓரறிவிலேருந்து ஆறு அறிவு வரைக்கும் எல்லா விதமான உயிர்களையும் நாம் வணங்கும் வண்ணம் இந்த கொலுவானது அமைக்கப்பட்டிருக்கு. மிருகங்கள், பறவைகள், நம்முடைய மனிதர்கள், தெய்வங்கள் இத்தனையும் நமக்கு எதை செய்யுதுன்னா நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற உயிர் எல்லாத்துக்குள்ளும் இருக்குது. இதை நம்முடைய மாணிக்க வாசகர் ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ அப்படின்னு திருச்சாழல்ல பாடியிருக்கார். அதனால் ஒவ்வொரு உயிரையும் வணங்கும் வண்ணம் இந்த நிகழ்வானது நடைபெறுகிறது. இந்த ஒன்பது தினங்களும் ஒவ்வொரு வெவ்வேறு ஊர்களிலே வெவ்வேறு பெயர்களிலே இந்த நிகழ்வானது இந்தியா முழுதுக்கும் மட்டுமல்ல உலகம் முழுதுக்கும் இந்த நவராத்திரியானது கொண்டாடப்படுகிறது. சபாநாயகர் கோயில் பொது தீட்சிதர்கள் சார்பில் இருபத்தோரு படி இருபத்தோரு அடி உயரம், இருபத்தோரு அடி அகலம், சுமார் நான்காயிரத்துக்கும் மேலாக இந்த பொம்மைகள் அடுக்கப்பட்டிருக்கு. தினமும் இந்த கொலுவுக்கு முன்னாடி அமைஞ்சிருக்கிற ஊஞ்சல்ல சுவாமி, அதாவது சிவகாம சுந்தரி அம்பாள் ஊஞ்சல் உற்சவம் சிறப்பித்து நடக்கும். இந்த நிகழ்வானது தொன்று தொட்டு வரக்கூடியது. ஒன்பது தினங்களும் சிறப்பாக நடைபெறக்கூடியது. பக்த கோடிகள் ஆயிரக்கணக்கில் வந்து பார்த்துட்டு அவரவர்களால் முடிந்த அளவு இந்த பொம்மைகளை வாங்கி கொடுக்கிறார்கள். அதுவும் இதில் சேர்ந்து கொண்டிருப்பது என்பது சிறப்பாகும்.